ஆ படம் தனுஷோட நாலாவது மூவி டைரக்ஷனில் சூப்பராக இருந்தது. ஏன்னா ராயன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ராயன் வந்து கொஞ்சம் ஏ ஃபிலிம், இந்த வல்கர் அந்த ஆக்ஷன் ஃபிலிமாக காம. ஆனால் என்னால் வந்து கொஞ்சம் ஃபேமிலியாகவும் காட்ட முடியும். ஏன்னா படம் வரதுக்கு முன்னாடி நிறைய கான்ட்ரவர்சி இருந்தது, இட்லி கடை அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லுது. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை வந்து எப்படி ஒரு க எமோஷ்னலாக டச் பண்ணுறாங்க. ஏன்னா பெரிய கேஸ்ட் பண்ணியிருந்தாங்க, சத்யராஜ், பார்த்திபன், அருண் விஜய் எல்லாருமே பெரிய கேஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஆனால் ஈக்குவலான ரோல் வந்து கரெக்டாக கொடுத்து பண்ணியிருந்தாங்க. அது சூப்பராக பண்ணியிருந்தார் தனுஷ் அந்த இடத்துல. ஆ மியூசிக் வந்து அந்த அந்த பாட்டு ரெண்டுமே ஆடியோ லான்ச்சில் அவர் பாடியிருந்தார்ல, அந்த ரெண்டு பாட்டு தான் அந்த படத்தை வந்து ஒரு சைடில் ஸ்டாண்டில் தூக்கி நிறுத்துது. கிளைமேக்ஸ் வந்து அந்த ஜிவிபியோட மியூசிக் எப்படி அசுரனில் இருந்ததோ அதே மாதிரி அசுரன் டச் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தது, நல்லா இருந்தது. ஆ டைரக்ஷன் அதான் சொல்கிறேனே, அவர் நாலு படம் பண்ணியிருக்கார். பவர் பாண்டி, நீக்கு, அதுக்கப்புறம் ராயன், இது நாலாவது படம். மூணுமே மூணு விதம்ன்ற மாதிரி இது வந்து என்னால் இப்படியும் பண்ண முடியும் அப்படின்றாரு. அவர் வந்து டைரக்ஷனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காமிச்சிட்டே போயிட்டு இருக்காரு. இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். போர் அடிக்காது மீன்ஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆளு, நம்ம வந்து எமோஷனும் ரசிப்போம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிக்கும். ஆனால் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த ரொம்ப வல்கர் எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்து அவங்க டிசப்பாயிண்ட் ஆவாங்க. ஆனால் ஃபேமிலியாக வந்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ ஃபேமிலியாக பார்த்தாங்க. Thank you.
சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி ஓரியன்டான மூவி, கொஞ்சம் எமோஷ்னலாக பொய்ட்டிக்கலாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ரொம்ப ப்ரெடிக்டபுளான ஸ்க்ரீன் ப்ளே தான், ரொம்ப பெருசாக நம்ம யோசிக்கலாம் அப்படிலாம் இல்லை. யதார்த்தமான விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து கணிக்க முடியும். பட் அது நம்மளுக்கு எங்கேயுமே போர் அடிக்காமல் ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு போன விதம் நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த படத்துக்கு இசை பெரிய சோல்னு சொல்லணும். பாடல்களை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக இருந்தது. பர்ஃபார்மன்ஸுமே யாரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் ஆக்டர்ஸ் எல்லாமே. அவங்க நடிப்புலலாம் எந்த குறையும் வைக்கல. பட் அதை கொண்டு போன விதம் ரொம்ப யதார்த்தமாக நிறைய பேரோட கனெக்ட் பண்ணிக்க முடிகிற ஒரு கதை தான் இது. நல்லா இருந்தது. தான் நடிப்பில் யாரையுமே குறை சொல்ல முடியாது. பட் டேரக்டராக ராயனை கம்பேர் பண்ணும்போது இது ஃபார் பெட்டர். அதாவது மக்களுக்கு என்ன பிடிக்கும், மக்கள் எதை தேவை, நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இந்த படத்தில் அவருக்கு நிறையவே இருந்தது. ராயன் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய பிடிச்சிருந்தாலும் ஃபேமிலி ஓரியன்டாக நிறைய பேருக்கு அது அவர் தனுஷ் கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு திருச்சிற்றம்பலம் மாதிரி ஒரு படம் பா- எதிர்பார்க்குறப்போ ஆப்வியஸ்லி இந்த படம் வந்து அவங்கள அந்த மாதிரி ஆடியன்ஸை பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை பண்ணும். எல்லாருக்குமே பிடிக்கும், குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பேரோட கனெக்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஃபாரினில் வேலை பார்க்க போகிறவங்க, குடும்பத்துக்காக வேலை பார்க்க போனாலும் அவங்க எதை லூஸ் பண்ணுறாங்க, அதனால அவங்க இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்தது. இசை பயங்கரமாக இருந்தது. பாடல்களை தாண்டி பின்னணி இசை ஒரு பெரிய சோல்னு சொல்லணும் அந்த படத்தில். ரொம்ப நல்லா இருந்தது. சினிமாட்டோகிராஃபியும் நல்லா இருந்தது. அதே மாதிரி ஆர்ட் ஒர்க்ஸுமே நிறையா அந்த அந்த கிராமத்து ஃபீல் எங்கேயுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட கம்மியாகலை, நம்ம அங்கே கொண்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா இருந்தது. ஆக்டிங் எல்லாம் எல்லாருமே நடிப்புமே யாரையுமே நம்ம தனிப்பட்டு இவங்களாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமேன்னு சொல்லவே வைக்கல. அந்த ரோலாவே தான் அவங்க ஃபுல் படம் ஃபுல்லாக கொண்டு போனாங்க. அருண் விஜய் வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. அதில் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு ஃபீல் வரும், செமையாக இருந்தது. ஸோ நடிப்பில் எல்லாருமே நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க.
ஆ ஒன் டைம் வாட்சபிள், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு சூட்டாக இருக்கும்.
தனுஷ்
தனுஷ் ரொம்ப ஒரு சட்டிலான ஒரு ஆக்டிங், ரொம்ப ஒரு நார்மலான ஒரு பர்சன், அந்த மாதிரி தான் இருந்தது.
தனுஷுடைய டைரக்டரும் நல்லா இருக்கு.
ராயன் அளவுக்கு இல்லை, பட் ஆனால் ஓகே, அப்படி தான் இருக்குது. படம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது செகண்ட் ஹாஃப். ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, பட் செகண்ட் ஹாஃப் எனக்கு பர்சனலாக ரொம்ப ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லா எல்லாரும் பார்க்கலாம்.
லேடிஸ்க்கெல்லாம் பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்,
ஃபேமிலியோட வந்து
தாராளமாக பார்க்கலாம். பிஜிஎம்மும் நல்லா இருந்தது. ஜிவியோட ஒர்க் ஆ நல்லா இருந்தது, நல்லா பண்ணியிருந்தார்.
மியூசிக் ரொம்ப நல்லா.
தென் வில்லன் மேபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். வில்லனோட ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு.
சத்யராஜ்
அவரதும் ஒன்றும் அதாவது ரெண்டு பேர்தும் லைக் வில்லன் அப்பா பையன் இருப்பாங்க, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஏதாவது எழுதியிருக்கலாமோ அப்படின்ட்டு. பட் ஓகே, நல்லா தான் இருந்தது படம். ஒன்றும் ஆ ஃபேமிலியோடு பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Rating rating rating
sorry, rating வந்து ஒரு செவன் போகலாம், ஒன் டென். ஏன்னா தனுஷ் டிரெக்ஷன் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு வந்திருந்தால் டெஃபினட்டாக இது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காது. பட் ஓகே, நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வந்ததுனால ஓகே.
படம் பேருக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சா? இட்லி கடைன்ற பேருக்கு ஏற்ற
ஆ நல்லா இருந்தது. ஆக்சுவலி நாங்கள் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருந்தோம் பரோட்டா கடைன்னு. அதான் ஆப்போசிட்டில் பரோட்டா கடை தான் இருக்குது, அதுதான் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இட்லி கடைக்கு வந்த மாதிரி தெரியல எங்களுக்கு.
ஆ என்ன சொல்கிறது?
சரி சார், படம் எப்படி இருந்தது?
ஆ படம் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ பிடிச்சிருந்தது, ஓகே தான். Feel good movie.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலி மூவி நல்லாயிருக்கு, எல்லாருமே பார்க்கலாம், நல்லாயிருக்கு மூவி.
தனுஷுடைய டைரக்ஷன் எப்படி இருந்தது?
ஆ டைரக்ஷன் பவர் பாண்டி ஸ்டைலில் இருந்தது.
ஆ,
ஆ, நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதான் ப்ரெடிக்டபுளாக இருந்துச்சு எல்லாமே. ஆனால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
மியூசிக்கு
மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஜிவி எப்பயும் போல் மாஸ்.
உங்களுக்கு பிடிச்சதா?
ஆ எனக்கு பிடிச்சது.
அவர் அருண் விஜய் ஆக்டிங் அது
ஆ அவரும் நல்லா பண்ணியிருந்தார்.
இவங்க நித்யா மேனன் லாஸ்ட் படத்தை தலைவன் தலைவிக்கு அப்புறம் இதில் ஒரு நடிச்சிருக்காங்க.
ஆ இதில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
அதே மாதிரி
அவங்க டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருந்தாங்க. எப்பயும் போல் அவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஃபேமிலி ஓரியன்டாக இருக்குது சப்ஜெக்ட்.
ஆ நல்லா இருந்துச்சு படம்.
ஸ்பாய்லர் இல்லாமல் படத்தை பற்றி சொல்லணும்னா
ஸ்பாய்லர் இல்லாமல் அதான் இட்லி சிம்பிளாக இருக்கும், அது மாதிரி படமும் நல்லா இருந்துச்சு. சிம்பிளாக இட்லி எப்பயுமே நல்லாயிருக்கும், அதே மாதிரி படமும் நல்லா இருந்துச்சு.
ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
இல்லை, ரேட்டிங்லாம் த்ரீ பாயிண்ட் த்ரீ ஓகே, ஃபைவ்க்கு ஃபைவ் ஆஃப் மூவியோட அப்படியே மேட்சாக இருந்தது.
சாங்
ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு.
சாங்ஸ் நல்லா இருந்தது. ஆனால் எல்லாமே தனுஷ் தான் பாடியிருக்காரு.
ஆ நல்லா இருந்துச்சு. இல்லை, நல்லா இருந்துச்சு. நடுவில் ஒரு சாங் மட்டும் சும்மா இரிட்டேட் ஆகிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் ஓகே தான், நல்லா தான் இருந்தது.
டான்ஸ் கொரியோகிராஃபி சாங்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா இல்லை வெறும் மாண்டேஜஸ் மட்டும் தான் இருந்துச்சு?
ஆக்சுவலாக நிறைய மாண்டேஜ் சீன் இருந்தது, அது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக படத்தில்.
இட்லி கடை படம் பேருக்கு ஏற்ற மாதிரி படமே சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறது, தனுஷும் ஆஹ், நித்யா மேனன் காம்பினேஷன் பார்க்கவே அழகாக இருக்குது. ஸ்க்ரீனில் பார்க்க பயங்கரமாக இருக்குது. ரொமான்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் சார் இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு நல்ல படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ஆக்டிங்கை நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டண்ட் சீக்வன்ஸும் நல்லா இருந்துச்சு.
சாங்லாம்
ஓ, அடுத்த நாள் சாங்ஸும் நல்லா இருந்துச்சு. படம் ஓவராலாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு நைன் மார்க்ஸ் கொடுக்கலாம்.
இல்லை, தனுஷுடைய டைரக்ஷன் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா?
தனுஷோட இந்த ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது, ஆவரேஜாக இருக்குது. ஒரு ஃபேமிலியோட வந்து ஒரு படம் பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆ, எப்படி இருந்தது படம்?
ஆ, படம் ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்கு. அஹ் தனுஷ் அஹ், முந்தின படத்தோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஆக்சுவலாக முன்னாடி அந்த பவர் பாண்டி சரி, அதுக்கப்புறம் ராயனு, அதுக்கப்புறம் அந்த நிலவுக்கு என்மேல் காமெடி எல்லாம் ஒவ்வொரு ஜென்னராக எடுத்து பண்ணியிருக்காரு. இது ஒரு ஜென்னரு, இது ஒரு அவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பற்றி பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அருண் விஜய் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. என்ன எரிந்தாலுக்கு அப்புறம் ஒரு வில்லத்தனமான ஒரு நடிப்பு வந்து அருண் விஜய் பண்ணியிருக்காரு. அவரே ஆல்ரெடி ஆடியோ லான்ச்லேயும் சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து அந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு நல்ல கதாபாத்திரம் இந்த மாதிரி அமையல, இந்த படத்துக்கு கொஞ்சம் அமைஞ்சிருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. கூட சப்போர்ட் ஆர்டிஸ்டாக வந்து நித்யா மேனன் நல்லா பண்ணியிருக்காங்க, சத்யராஜ் நல்லா பண்ணியிருக்காரு, ஷாலினி பாண்டே சத் அருண் விஜயோட தங்கச்சியாக வருவாங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி கூடயே ஒரு இளவரசன் ஒருத்தர் வருவார், அவர் தனுஷ் கூட ஃபுல்லாக படத்தை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவார். அவரும் நல்லா, அவர் அங்கங்கே காமெடி பண்ணுவார், நல்லா அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் படம் ஒரு வாட்டி பார்க்கலாம்.
தினேஷுடைய டைரக்ஷன், தனுஷுடைய டைரக்ஷன் ஓகே.
தனுஷோட டைரக்ஷன் ஒவ்வொரு படத்துலையும் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா டைரக்ஷன் வந்து டிஃப மாறி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து அவர் டைரக்ஷன் படம் வந்து டிஃப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முந்தின படத்தோட அப்படியெல்லாம் இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு அவர்.
ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
ஆ
இந்த படத்துக்கு
ரேட்டிங் ரேட்டிங்
ரேட்டிங்கா படத்துக்கு டென்னுக்கு ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கலாம்.
சாங்ஸ்லாம் எப்படின்னா ஓகேவாண்ணா?
ஆ சாங்ஸ் ஜிவி பிரகாஷ் நல்லா பண்ணியிருக்காரு, சொல்ல மறந்துட்டேன். ஜிவி பிரகாஷ் நல்லா பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்தாலும் சரி, பாட்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் அடாப்டாக இருந்தது. பா அதுக்கேற்ற மாதிரி கார்த்திக் காட்சிக்கு போக தகுந்த மாதிரி பாட்டை போட்டிருக்காங்க.
ஃபேமிலி பார்க்கலாமா?
ஆ முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் இது. அஹ் ஒரு குடும்பத்தில் எப்படி கஷ்டப்படுறாங்க சின்ன வயசுல இருந்து, அது- அதுதான் இது நல்லா இருந்தது படம்.
படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சா படம்? இட்லி கடைன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி.
ஆ கண் ஆ அது இட்லி கடை ஆப்டான டைட்டில் படத்துக்கு. நான் எதுக்குடா இட்லி கடை வச்சாங்கன்னு பார்த்தேன். யார் யாரோ ஒரு ப்ரீவியஸ் அந்த இந்த சரவணபவன் ஓனரு, முருகன் இட்லி கடை, மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் பார்த்தா இது அவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பற்றியே பேசியிருக்காரு அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.